Hallelujah. Praise the Lord. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கைக்கு ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தையை கொண்டு ஆசீர்வதிக்கிறதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பதற்காக இன்றைக்கும் உங்களோடு பேசுகிறார். உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றுகிறவர், ஆசீர்வதிக்கிறவர், மேன்மைப்படுத்துகிறவர், விடுவிக்கிறவர், இன்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய வார்த்தைகள் ஒன்றும் வெறுமையாய் திரும்புவதில்லை. மனம் சோர்ந்து போகாதிருங்கள். இந்த காலை வேளையில் என்ன நினைத்து வேண்டிக் கொண்டு, என்ன காத்திருந்து, என்ன காரியங்களுக்காக கர்த்தருக்காக நீங்கள் காத்திருக்கிறீர்களோ நிச்சயம் உங்களுக்காய் பேசுவார். இன்றைக்கும் கர்த்தர் பேசுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தையை பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 33ஆம் சங்கீதம் 20வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமானவர். அல்லேலூயா. துணையும் கேடகமானவராய் வெளிப்படுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு 430 வருஷத்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஒரே இரவிலே வெளியே கொண்டு வந்தார். அக்கினி ஸ்தம்பம் மேகஸ்தம்பமாய் 40 வருடங்கள் வனாந்திரத்திலே துணையாக அவர்களுக்கு விரோதமாயிருந்த 31 ராஜாக்களுடைய யுத்தங்களிலே கேடகமாயிருந்து ஜெயம் கொடுத்து நடத்தினார். உங்களையும் நடத்துவார், தொடர்ந்து நடத்துவார். பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள், தேயாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் துணை நிற்கிறார். பயந்திருக்கிறீர்களோ, கலங்கியிருக்கிறீர்களோ, வியாதியை குறித்து, கடனை குறித்து, போராட்டங்களை குறித்து, உங்களை சுற்றி இருக்கிற பிசாசுடைய கிரியைகளை குறித்து, உங்களுக்கு விரோதமான ஆட்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, மனம் கலங்காதிருங்கள். துணை நிற்கிறவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்கள் வாழ்க்கையிலே அவர் உங்கள் உள்ளத்தை ஸ்திரப்படுத்துகிறவராக இருக்கிறார். 31ஆம் சங்கீதம் கடைசி வசனம் 24ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எல்லாம் திட்டமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஸ்திரப்படுத்துதல் என்றால் ஆண்டவருக்குள்ளாய் நான் உறுதியாய் நிற்க வேண்டும். எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும், எத்தனை பிரச்சனை, எத்தனை பாடு, எத்தனை சவால்கள், எத்தனை வேதனை வந்தாலும் கர்த்தருக்குள் திடமனதாயிருங்கள். ஜெபிப்பதிலே, அவரை நம்பியிருப்பதிலே, விசுவாசிப்பதிலே, விசுவாச அறிக்கை இடுவதிலே, கர்த்தருக்காக வைராக்கியமாய் ஊழியம் செய்வதிலே, சாட்சியாயிருப்பதிலே, உண்மையாய் பரிசுத்தமாய் கர்த்தரை ஆராதிப்பதிலே, அவருக்காக நாம் இன்னும் சாட்சியாய் வாழ்வதிலே ஸ்திரப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். தமது ஆவியானவரை கொண்டு, தமது வசனத்தை கொண்டு, தமது கிருபையை கொண்டு நாம் காத்திருக்கும் பொழுது நம்மை ஸ்திரப்படுத்தவர். அது மாத்திரமல்ல, அவரை நோக்கி ஜெபிக்கிற ஒரு பாரம் நமக்கு வேண்டும். புது பலன் தருவார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்கள், நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் உங்களுக்கு ஒரு புது பலனை கொடுத்து ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு அற்புதம் செய்வார். இத்தனை நாள் காத்திருக்கிறதை தேவன் அறிந்திருக்கிறார். இத்தனை நாள் நீங்கள் ஜெபித்து கொண்டிருப்பதை அறிந்திருக்கிறார். நாட்கள் கடந்து போகிறதே, காலம் கடந்து போகிறது, சோர்ந்து போகாதிருங்கள்.
நிச்சயமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், வெட்கப்பட்டு போவதில்லை. இன்று முதல் ஒரு புது பலனை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, துணையும் கேடகமானவரே, இப்பொழுது உம்முடைய சமூகத்திலே கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். காத்திருக்கிறவர்களுடைய ஆத்துமாவுக்கு நீர் தாமே துணையாய் கேடகமாய் வெளிப்பட்டவர். நீர் தாமே வெட்கப்பட்டு போகாமல் ஜெயம் கொடுத்து நடத்துகிற தேவன், நீர் தாமே புது பலனை கொடுக்கிற தேவன், நிச்சயமாக நீர் ஆசீர்வதிக்கிறவர். காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் துணையாய் பாதுகாப்பாய் இருக்கிறவர். வெட்கப்பட்டு போகாதபடி புது பலனை கொடுத்து ஆசீர்வதிக்கிறவர். காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்வதற்கு இந்த நாளிலிருந்து நீர் வழி திறக்கிறீர். உமக்கு நன்றி. என்னென்ன காரியத்துக்காய் ஜெபிக்கிறார்களோ, இத்தனை நாட்கள் ஜெபித்து கொண்டிருந்தார்களோ, எல்லாவற்றையும் நீர் செய்ய வல்லவராயிருக்கிறீர். வெட்கப்பட்டு போவதில்லை என்று நீர் சொல்லுகிறதற்காய் நன்றி. வியாதி படுக்கை முற்றிலும் நீங்கி போகட்டும், போராட்டங்கள் நீங்கி போகட்டும், பிசாசுடைய திட்டங்கள் நீங்கி போகட்டும். இந்த நாளிலிருந்து அற்புதம் பெற்றுக்கொள்ள வழி திறக்கிறீர். விசுவாசித்து நன்றி சொல்லட்டும். இயேசுவின் நாமத்தில் நீர் துணை செய்கிற தேவனாய், ஆவியானவர் துணையாயிருந்து ஒவ்வொருவரையும் நடத்தும். உம்முடைய கிருபையினாலே பலப்படுத்தும், உம்முடைய வார்த்தையினாலே ஸ்திரப்படுத்தி நடத்தும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நிமிஷத்திலிருந்து பெரிய விடுதலை கட்டளையிட்டு ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. உங்களுக்கு தேவன் துணை நிற்கிறார், உங்களுக்கு கேடகமாக இருக்கிறார். பயப்படாதிருங்கள். ஆமென்.